Hi friends, welcome to Rathi Creations. This is Nadiya Gopinath. So இன்றைக்கி நான் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து ஒரு க்யூட்டான ஐம்பொன் stone bangles and then pearl work bangle collections தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட்டில் அவைலபிள் இருக்குது. Thousand two fifty each pair, ruby stone white stone combination. So same pattern thousand two fifty. So அதுலேயே வந்து multi colour, exact look like real gold look. இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் வந்து ஐம்பொனில் ட்ரை பண் ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டில் இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ் எடுக்காதீங்க அப்படின்றது என்னோட suggestion. So ruby stone white stone காம்பினேஷனில் வந்து அகெயின் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கான பேர். ஸோ இந்த பேருமே வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டில் வரும். ஸோ பார்க்க வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட சிக்ஸ் டபுள் நைன் ஒன்லி இந்த பேர். வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே two point four, two point six, two point eight sizes available. So full pearl and then வந்து பேர்ல் வித் பவழம் செவன் ஃபிஃப்டி வரும் each pair. So available check பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.